ஆண்டுடைய இரக்கம் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த 7 நாட்களாக இந்த இரக்கத்தை ஆராதித்து, புகழ்ந்து, துதித்து நாம் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். அன்பர்களே, இன்றும் நம் குடும்பங்களையும் நம் நாட்டையும் இப்பொழுது நாம் அனுபவித்துக் கொண்ட வெப்ப சூழ்நிலையும் ஒப்புக் கொடுப்போம். இனி வருகிற நாட்கள் ஆண்டுடைய இரக்கத்தினால் இந்த வெப்ப சூழ்நிலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கிருபைக்காய் ஜெபிப்போம். நம்முடைய நாட்டில் நடைபெறுகிற தேர்தலுக்காகவும் நாம் விசேஷமாய் ஜெபிப்போம். ஆண்டுடைய இரக்கத்தின் கரம் எல்லா இடங்களிலும் படுவதற்காக நாம் ஜெபிப்போம். இந்த 8ஆம் நாளிலே உத்தரிக்கிற ஸ்தலத்திலே காத்திருக்கும் ஆத்மாக்களை ஆண்டோடும் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நீரே மொழிந்தது போல நீர் இரக்கத்தையே விரும்புகிறீர். ஆகவே உம் இரக்கமிகு இதயத்துக்கு உத்தரிக்கிற ஸ்தல ஆத்மாக்களை கொண்டு வருகிறேன். இவர்கள் உமக்கு மிகவும் விருப்பமானவர்கள், எனினும் உம் நீதியின்படி தண்டனைக்குரியவர்கள். உம் இதயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தம் தண்ணீரின் ஊற்றுக்கள் பாய்ந்தோடி உத்திரிப்பு ஸ்தலத்தின் நெருப்பை அணைக்கட்டும். அங்கும் உம் இரக்கத்தின் வல்லமை கொண்டாடப்படுவதாக. நித்திய பிதாவே, உம்முடைய இரக்கமுள்ள இதயத்தில் இணைந்துள்ள உத்திரிப்பு ஸ்தலத்தில் வேதனையுறும் அனைத்து ஆத்மாக்கள் மீதும் உம் கருணை கண்களை திருப்பியறணும். உம் மகன் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளையும் அவருடைய திரு இதயத்தில் நிறைந்துள்ள கசப்பையும் முன்னிட்டு உம் நீதி தீர்ப்புக்கு ஆயத்தமாயுள்ள ஆத்மாக்களுக்கு இரக்கம் காட்டும்படி கெஞ்சி மன்றாடுகிறோம். உம் அன்பு மகன் இயேசுவின் காயங்கள் வழியாக இவர்களை பாரும். உம் நன்மைத்தனமும் இரக்கமும் அளவில்லாதவை என நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஆமேன். ஆம் அன்பர்களே, நம் குடும்பங்களே இறந்து போன ஆத்மாக்கள் ஆண்டுடைய இரக்கத்தினால் நித்திய இளைப்பாற்றி அடைவதற்காகவும் நித்திய ஒளி அவர்கள் வீசுவதற்காகவும் இந்த நாளில் விசேஷமாக ஜெபியுங்கள். மேலும் ஆண்டுடைய இரக்கம் நம்முடைய இயற்கையை மூடிக்கொள்வதற்கும் வரவிருக்கும் தேர்தலிலே அவருடைய கரம் செயல்படுவதற்கும் அவருடைய இரக்கத்தின் கரங்களுக்காய் நாம் ஜெபிப்போம். விசேஷமாக நம் குடும்பத்தின் உள் அறையிலே உள்ள ஒரு உஷ்ணம் ஆண்டுடைய இரக்கத்தினால் உருமாற்றம் பெறுவதாக. இயேசுவின் இதயத்திலிருந்து ஊற்றாய் பாய்ந்த இரத்தமும் தண்ணீரும் நம்மையும் நம் குடும்பங்களையும் என்றென்றும் பாதுகாத்து வழிநடத்துவதாக.